நீங்கள் home loan, car loan, bike loan மாதம் மாதம் கட்டிட்டு இருக்கிறீங்களா? அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இந்தியாவின் சென்ட்ரல் பேங்க்னு சொல்கிற RBI ரெப்போ ரேட்டை வந்து 0.25 குறைச்சிருக்காங்க. இது வந்து கடந்த 2 மாதத்தில் 0.25%, 0.25%ன்னு சொல்லி ரெண்டு தடவை பண்ணி மொத்தம் 0.5% குறைச்சிருக்கிறாங்க. என்னப்பா ரெப்போ ரேட் குறைச்சதுனால நான் எப்படி home loan, car loan, bike லோன்லாம் கட்டுறதுல சலுகை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் நான் சொல்கிறேன். முதல்ல ரெப்போ ரேட்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நாம ஏதாச்சும் நம்மளுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா பேங்க்குக்கு போய் லோன் எடுத்துக்குவோம், கடன் வாங்கிக்குவோம். ஸோ கடன் வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு மாதம் மாதம் வட்டி கட்டிகிட்டு இருப்போம். இதே வந்து பேங்க்குக்கே பணம் வேணும் அப்படின்னா அவங்க எங்கே வாங்குவாங்க அப்படின்னா இந்தியாவின் சென்ட்ரல் பேங்க்குன்னு சொல்கிற RBIயில் தான் கடன் வாங்குவாங்க. ஸோ இந்த கடனுக்கு RBIக்கு இந்த பேங்க்கெல்லாம் வட்டி கட்டுவாங்க. ஸோ இந்த பேங்க்கெல்லாம் வாங்குற பணத்துக்கு கடனுக்கு RBI வந்து வட்டியை வந்து இப்போ குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பேங்க்கு லாபம், அவங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் இதனால் கிடைக்கும். 0.25% குறைச்சிட்டதுனால நிறையா பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. இந்த பெனிஃபிட்ஸை கஸ்டமருக்கு அவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பேங்க்ஸ் கொடுக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க கஸ்டமரை இன்டேக்காக வச்சுக்குவாங்க. ஆனால் இதில் என்ன அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு இருக்கிற லோன் வந்து ஃபிக்ஸ்டு லோனு, ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட்டா இல்லை ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டான்னு பார்த்துக்குங்க. நிறையா பர்சனல் லோன்ஸ் எல்லாம் வாங்குறீங்களா, தனிநபர் கடன், அது எல்லாமே ஃப்ளோட்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா அதோட டியூரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. வேறஸ் வந்து நீங்கள் வாங்குகிற கார் லோனோ, பைக் லோனோ இல்லை ஹோம் லோனோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டியூரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அது எப்பவுமே ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டில் தான் போடுவாங்க. அதனால் இப்போ என்ன ஆகும் அப்படின்னா எப்பப்பெல்லாம் RBI வந்து ரெப்போ ரேட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணும்போது பேங்க்கு வந்து இந்த லோன்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைப்பாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு சாதகமாக அமையும். இன்னொரு சந்தேகம் எல்லா மக்களுக்கும் வர்றது என்ன அப்படின்னா ஏன் திடீர்னு RBI ரெப்போ ரேட்டை டிக்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் பொருளாதார மந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது. திடீர்னு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம், யூஎஸில் ட்ரம்ப்புக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிறையா டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மக்களிடையே வந்து பணப்புழக்கம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த பணப்புழக்கத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறத நன்கு உணர்ந்த சென்ட்ரல் பேங்க்கான RBI ரெப்போ ரேட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது இன்டர்ன் பேங்க்குக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. பேங்க் இன்டர்ன் எல்லா கஸ்டமருக்கும் இந்த பெனிஃபிட்டை பாஸ் பண்ணாங்க அப்படின்னா மக்களிடையே நிறையா கடன் வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும். கார், பைக், ஹோம் லோன்ஸ் இதெல்லாம் வாங்குவாங்க. மக்களிடையே பணப்புழக்கம் இன்க்ரீஸ் ஆகும். நாட்டில் பணப்புழக்கம் இன்க்ரீஸ் ஆனாவே வந்து பொருளாதாரம் சீரடையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நேரடியாக ரெப்போ ரேட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணதுனால எந்தெந்த லோனோட வட்டி வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருக்கிற எல்லா கடன்களுடைய வட்டியும் குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்னா அதிக டியூரேஷன், லாங் டியூரேஷன் எடுத்திருப்பீங்க. 10 வருஷம், 5 வருஷம், 20 வருஷத்துக்கு லோன் எடுத்துட்டு அது வட்டி அசல் ரெண்டையுமே கட்டிட்டு இருப்பீங்க. அதில் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா home loan, car loan, bike loan, இதெல்லாம் தான் லாங் டியூரேஷனில் எடுத்திருப்பீங்க. இதுக்கான வட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோட்டிங் வட்டி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதோட வட்டியை வந்து பேங்க் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க, எது குறையாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் லோன், தனிநபர் கடன் வாங்குறீங்களா, அதோட வட்டி வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா எப்பவுமே தனிநபர் கடன் பார்த்தீங்க அப்படின்னா டியூரேஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. 6 மாதம், 1 வருஷம் இந்த மாதிரி டியூரேஷனில் நீங்கள் லோனை திருப்பி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருப்பீங்க. இது எப்பவுமே ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட்ல தான் கொடுப்பாங்க. ஸோ இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து மாற்ற முடியாது. ஸோ அதனால வந்து இதோட வட்டி விகிதம் குறையுமான்னு பார்த்தீங்க அப்படின்னா குறையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஹோப் நம்மளுக்கு வந்து லாபம் இருக்கா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. ஸோ இந்த தகவலை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.